Tirunelveli மாவட்டம் மூலக்கரைப்பட்டியில் இருந்து நாங்குநேரிக்கு பின்பக்க படிக்கட்டு இல்லாத பேருந்தில் ஆபத்தான முறையில் பள்ளி மாணவர்கள் பயணித்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூலக்கரைப்பட்டியில் இருந்து நாங்குநேரிக்கு பின்பக்கம் படிக்கட்டு இல்லாத அரசு பேருந்து இயக்கப்பட்டது. இதில் பயணிகள் மிகவும் சிரமத்துடன் ஏறி ஆபத்தான முறையில் பயணத்தை மேற்கொண்டனர். இதனால் பேருந்தில் பயணம் செய்த மாணவ மாணவிகள் விபத்தில் சிக்கி நிலம் ஏற்பட்டது. ஆட்சி அமைத்த நாள் முதல் போக்குவரத்து துறையை பாழாக்கி வரும் விடியா திமுக அரசு தற்போது காலாவதியான பேருந்துகளை இயக்கி பிஞ்சு குழந்தைகளின் உயிருக்கு உலை வைக்கும் செயலில் இறங்கியுள்ளது. ஊழலில் ஊறி திளைக்கும் விடியா திமுக அரசு அனைத்து வழித்தடங்களிலும் சேதமடையாத பேருந்துகளை இயக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் படிக்கட்டு இல்லாத பேருந்து இயக்கப்பட்டது குறித்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.